பாக்கியலட்சுமி serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. இதை நினச்சி ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியவும் எல்லாரும் வீட்டில் இருக்க எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ வந்து நம்ம பாக்கியா கிட்ட வந்து மரியம் வந்து thanks பண்ணுறாங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து சொன்னதுனாலதான் இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிறத பேசி இந்த அளவுக்கு அவங்க வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க தான் சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க. நேராக மரியம் கிட்ட போயிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், இனி அப்படி ஒரு தப்பு நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மரியம் வந்து செலினுக்கு அட்வைஸ் பண்றாங்க. இங்க பாருங்க, வீட்டில் இருக்க எல்லாரையும் எதிர்த்து தான் இந்த ஜெனி வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கா. அவளுடைய நம்பிக்கையை தயவு செஞ்சு உடைச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. சரி வாங்க வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு நேரா வந்து நம்ம ஜெனியோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போனது பாக்கிய வீட்டில் இருக்க எல்லாரையும் பார்த்ததும் பயங்கரமா வந்து கோவப்படுறாங்க. ஜோசப் எதுக்காக இவங்க இங்க வந்திருக்காங்க, நான் உள்ள வாங்க சொல்றேன்னு சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் சண்டை சமாதானம் ஆயிட்டாங்க. இங்க பாருமா ஜெனிமா, இவனை நம்பி நம்பி ஒவ்வொரு முறையும் நீ மோசம் போற, தயவு செஞ்சு நீ அந்த மாதிரி பண்ணாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்ல டேடி, எனக்கு செழியன் மேல நம்பிக்கை இருக்கு, செழியன் எனக்காக எல்லாமே செய்வாரு, என்னால அவனை விட்டுட்டெல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இதை கேட்டது பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க ஜோசப். நீ வந்து மறுபடியும் வந்து செழியன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவ வந்து உட்காரதான் போறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மரியம் நேரா ஜெனி கிட்ட போயிட்டு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கும்போது, இங்க பார், உன்னுடைய அப்பா என்ன கேட்காம எந்த ஒரு விஷயமும் செஞ்சது கிடையாது, நான் அந்த அளவுக்கு விட்டது கிடையாது, நீ செழியனோட போக்கிலேயே வந்து இருக்கக்கூடாது, எங்க போனா எங்க போற எதுக்கு வந்துன்னு சொல்லிட்டு டார்ச்சரும் பண்ணக்கூடாது, உன்னை கேட்டுட்டு செய்யணும், உன்னுடைய புருஷனை உன் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், புரியுதான்றாங்க. புரியுதுமான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப ஈஸ்வரி வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. என்னடா இவங்க போனவங்க இன்னும் வரல, நான் அமிர்தாக்கு கால் பண்ணி கேட்டா ரெஸ்டாரண்ட்டுக்கும் வரலன்னு சொல்றாங்க, அப்படி எங்க தான் போயிருப்பாங்க ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது செழியனை பாக்குறாங்க. செழியனை பார்த்ததும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. செழியன் குழந்தைய தூக்கிட்டு வந்து ஜெனியோட நிக்கிறத பார்த்ததும் ஈஸ்வரி பாட்டி வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ நம்ம கோபி என்ன முடிவு எடுக்க போறாங்க, ஈஸ்வரி பாட்டி கிட்ட எப்படி கோபி சொல்லி பாக்கியாவை கெட்ட பேர் ஆக்க வைப்பாங்க, ஈஸ்வரி நம்ம ஜெனியை மன்னிச்சு ஏத்துப்பாங்களா இல்லையாங்கிறத எல்லாம் வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.